உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. சேர சோழ பாண்டியன், சேர சோழ பாண்டியன் அப்படிங்கும்போது இப்போ உங்ககிட்ட வந்து நான் சோழ மன்ன வரலாறு சொல்லவா, பாண்டிய மன்ன வரலாறு சொல்லவா, இல்லை சேர மன்ன வரலாறு சொல்லவா? சேர மன்ன வரலாறு சொல்கிறேன். கடல், அரபிக்கடல் சேர மன்ன திரு அனந்த பத்மநாப, திரு அனந்த பத்மநாப இந்தியா பூமி, இந்தியா பூமி. உங்களுக்கு சந்தோஷம் தானே? திரு அனந்த பத்மநாபன் திருவனந்தபுரம் இந்தியா பூமிக்கு சொந்தக்காரன். சொன்னா சந்தோஷம் தானே? அப்படி சொல்ல மாட்டேன். திரு அனந்த பத்மநாதன் இந்த அண்டத்துக்கே சொந்தக்காரன். ஆனா கிறிஸ்து இஸ்லாம் எப்படி வந்தது? ஏ கிறிஸ்து இஸ்லாம் எப்படி வந்தது? முதல்ல ஹிந்து, ஹிந்து, அப்புறம் கிறிஸ்து, அப்புறம் இஸ்லாம் எப்படி வந்தது? ஒரே நபரு, ஒரே நபரு மூணுக்கு சொந்தக்காரன், மூணுக்கு சொந்தக்காரன். அது என்ன பொருள்னு இந்த பூமியில யாரும் தெரிஞ்சுக்கிடல. ஆனா இவனுக்கு மதம் தான் பெருசு. மதம். உன் மதத்துல எந்த கடவுள் பெருசு? உன் மதத்தில் எந்த கடவுள் பெருசு? ஏ கடவுள் எந்த கடவுளையா பெருசு? உன் மதம், உன் மதத்துல எந்த கடவுள் பெருசு? அதெல்லாம் தெரியாது. அல்லாஹ் எங்க இறைவன் பெருசு, ஜீசஸ் எங்க இறைவன் பெருசு, நீ எங்க சிவன் பெருசு, எங்க சக்தி பெருசு, இப்படிதான் சொல்ல முடியும். இதை மாற்றி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த சமூக வலைத்தளம் மூலமா, இந்த சமூக வலைத்தளம் மூலமா மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன பையன் அவன் அடிச்சு விடுறான் பாரு, அடிச்சு விடுறான் பாரு. சொல்ற எல்லாம் உண்மை, சொல்ற எல்லாம் சத்தியம். டேய் விஷ்ணு, உன் பேர் விஷ்ணுவா? நீ செத்து போயிட்டா உன் உடலை என்ன செய்யணும்? உன் உடலை என்ன செய்யணும்டா? டே மகாவிஷ்ணு, நீ செத்துட்டடா, உன் உடலை என்ன செய்யணும் சொல்லு. உன் உடலை என்ன செய்யும்? உன் உடலை என்ன செய்யும்? உன் உடலை என்ன செய்யணும்? இது அறியதண்டா ஞானம், முக்தி, சித்தி, புத்தி. மகாவிஷ்ணு பரம்பொருள் ஃபவுண்டேஷன். பரம்பொருள் யாரா? நன்றி கெட்டவனே.
காசி நகரத்துக்குள்ள நீ சுற்றுலாத்தலம் கூட்டு போற. தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து காசி நகரத்துக்கு சுற்றுலாத்தலம் கூட்டு போற. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வேற சொல்ற. நன்றி கெட்டவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன, காசி என்ன, மயிர் என்ன, ஒரு மயிர் தெரியாது. நன்றி கெட்டவனே, சினிமாக்கார பையல, உன் கதையை முடிக்கிறேன்டா. எப்படி முடிக்கிறேன் ஐயா? ஏரோப்ளேன் பறப்பில்ல, ஏரோப்ளேன்ல பறப்புற, அங்க ஃபயராக்க வேண்டா, ஏரோப்ளேன்ல ஃபயராக்கிடுவேன். சுட்ட சாம்பல் காசி விஸ்வநாதன், உன் சாம்பல் எடுத்து இப்படி பூசுவேன்டா, இப்படி பூசுவேன். விஷ்ணு, ஏரோப்ளேன் நீ பறப்ப ஃபயர் ஆயிரும், அந்த சாம்பல் எடுத்து இப்படி பூசுவேன். பாக்கியா பாருடா. டேய், நீ இல்ல, ஒன் ஹவர் எத்தனை தலைவர் தான் சரி, பறக்கும் போது ஃபயர் ஆக்கிடுவேன்டா, பறக்கும் போது ஃபயர் ஆக்கிடுவேன். அதான்டா சொக்கநாதன். மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி. கோடி பேர் வந்தாலும் மீனாட்சியை மாற்ற முடியாதா? நன்றி கெட்டவங்களா. கோடி பேர் வந்தாலும் மீனாட்சியை மாற்ற முடியாது. ஓ, மீனாட்சியை மாற்ற முடியாதுன்னா அப்ப சிவனை மாத்திர முடியுமா? நன்றி கெட்டவங்களா. காசி விஸ்வநாதன் பிள்ளையோட பேருடா, பிரம்மத்தோட பேரு, பிரம்மத்தோட பேரு, பிரம்மத்தோட பேரு சிவலிங்கம், நமச்சிவாய. தாய் தந்தையோட பேரு ஐயோ அம்மை அப்பன் துணை. வா நமச்சிவாய, வா சிவாய நம, நற்றுணையாத நமச்சிவாய. மகாவிஷ்ணு, உனக்கு கெட்ட நேரம் நெருங்கிட்டுடா. நீ வந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆட்டின வச்ச பெரிய பெரிய விஐபி மாதிரி ஃப்ளைட்டில் பறக்கிற வைக்கிற, காசி நகர் சுற்றுலா கொண்டு போற. டேய், முக்தி அறிஞ்சவன் காசி நகரத்துல யாரும் கூட்டு போக மாட்டான்டா. முக்தி அறிஞ்சவன் காசி நகரத்துல யாரும் கூட்டு போக மாட்டான். உனக்கு சிவகாசி என்ன, தென்காசி என்னன்னு தெரியாது, மயிறு. உனக்கு வடகாசி கேட்கிற மயிறு. உன் கதையை இந்த வருஷம் முடிக்கிறேன்டா. உன்னை காப்பாற்ற முடிஞ்சா எந்த ஆண்டவங்கிட்ட வேணா முறையிட்டுக்கடா. சதுரகிரி ஒற்றை கொம்பன்டா. டேய் சுந்தர மகாலிங்கம், உனக்கு ஒரு மயிறு தெரியாது. முதல் மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளையகிரி மலை, நாலாவது மலை கொல்லிமலை, அஞ்சாவது மலை திருப்பதி ஏழு மலை, ஆறாவது மலை அண்ணாமலை திருவண்ணாமலை, ஏழாவது மலை உலகத்திலேயே இளவரசி மலை, பழனி மலை உனக்கு வச்சிருக்கேன்டா. டேய் மகாவிஷ்ணு, ஏடா பூனைக்கண்ணா, டே பூனைக்கண்ணா, உன் சாம்பலை எடுத்து நான் பூச போறேன்டா. மயிறு அம்மை அப்பன் துணை.